ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், chapati க்கு நம்ம எப்பயும் வெள்ளை சுண்டல் வச்சு கிரேவி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு chapati எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம். அந்த மாதிரி டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Welcome to Keeshu samayal. ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல்லு போகணும், கலரும் சேஞ்ச் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து உங்களுக்கு எந்த கேரட்டு, பீன்ஸு இல்லை உருளைக்கிழங்கு, சுண்டல் எது தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஊற வச்ச சுண்டலும் கொஞ்சமாக கேரட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த வெந்துட்டுருக்க சுண்டலோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டார்டிங்லேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண மறந்துட்டேன். இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி விட்டுறலாம். ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வெந்துடும். நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.